M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவரும் வழக்கறிஞருமான திரு Airport Moorthy இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேசலாம். சார் வணக்கம். இந்த காதல் விவகாரம், அதற்கு பிறகு ஏடிஜிபி கைது, பூவை ஜெகன்மூர்த்தி கைது ஒரு மிகப்பெரிய பரபரப்பை கிளப்பி இருக்கிறது. அதுக்கு பிறகு அந்த பெற்றோரே வந்து இவங்களுக்கெல்லாம் சம்பந்தம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சில விஷயங்கள் வெளிவராத மர்மமாகவே இருக்குது. நீங்களும் அன்னைக்கு ப்ரெஸ் மீட்லாம் கொடுத்துருந்தீங்க. உண்மையிலே யார் மேலதான் தப்பு?
இதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்லிடுறேன்.
ம்,
சாதி எல்லா இடத்துலையும் இருக்குது, அதை ஒத்துக்கிறீங்களா? ம்
இருக்கதான் செய்யுது.
சாதி டிஸ்கிரிமினேஷனை கண்டுபிடிக்கிற கலைகிற காவல்துறையில் சாதி இருக்குது, அதை ஒத்துக்கிறீங்களா? சாதாரண கான்ஸ்டேபிள்ல இருந்து டிஜிபி வரைக்கும் சாதி இருக்கத்தான் செய்யும். குறிப்பாக எப்படி வந்து ஊரெல்லாம் சேர்ந்து பட்டியல் சமூக மக்களை புறக்கணிக்கிறார்களோ, பல நிறுவனங்களில் பல துறைகளில் பட்டியல் சமூக அதிகாரிகள் புறக்கணிக்கப்படுகிறார்களோ, அதே போல் காவல்துறையில் கடைமட்ட அந்த ஆர்ம்டு போர்ஸ் இருக்காங்களா, ஏர் போலீஸ், அவங்கலேருந்து மிகப்பெரிய உயர்மட்ட அதிகாரி வரை சாதி இயல்பாக இருக்கும், கடுமையாக இருக்குது. அது பல பேருக்கு வெளியில் தெரியாது. நாங்கள் ஒரு தடவை மதுரையில் ஒரு இன்ஸ்பெக்டர் அவரை போய் பார்க்கணும்னா ஒரு எஸ்சி பறையர், ரொம்ப நேரம் பேசியிருந்தோம். பேசிட்டு சரி வாங்க அப்படின்னு எங்களை கூப்பிட்டுன்னு வெளில வர்றாரு. அவரே ஜீப்பை ஓட்டுறாரு.
ம்
எங்களை உட்கார வச்சுட்டு அவரே ஜீப்பை ஓட்டின்னு கொஞ்சம் தூரம் பக்கத்தில் வந்து வந்து ஒரு டீ கடையில் ஒரு டீயை சாப்பிட்டு சரி கிளம்புங்க அப்படின்னாரு. அப்போ நாங்கள் கேட்டோம், இந்த டீ அங்கே ஸ்டேஷன்லேயே குடிச்சிருக்கலாம்ல, அது எதுக்கு இவ்வளோ தூரம் வண்டி எடுத்துன்னு வந்து அப்புறம் இங்கே வந்துன்னா? உடனே அவர் சொல்கிறாரு, நான் வந்து ஒரு போலீஸை பிசியை கூப்பிட்டு டீ எடுத்துன்னு வாயான்னுவேன். அந்த போலீஸ் என்ன பேசுவான், இவனுக்கு டீ ஊற்றி தரதே அதிகம், இவன் சொந்தக்காரன்லாம் வந்தான்னா அவனுக்கு நான் டீ ஊற்றி தரணுமா அப்படின்னு உங்கள் காதில் படுற மாதிரியே பேசின்னு வந்து டீயை ஊற்றி கொடுப்பான். ஒரு காவல் நிலையம்னா அங்கே வந்து அதோட அந்த காவல் நிலையத்தோட ஆஃபீஸர் வந்து இன்ஸ்பெக்டர் தான். அவர் நினச்சா ஒருத்தனை சஸ்பெண்ட் கூட பண்ணலாம், வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம், மெமோ தரலாம், சஸ்பெண்ட் பண்ணலாம். அப்படி ஆஃபீஸராக இருக்கிற, அதுக்கு பொறுப்பு ஆஃபீஸராக இருக்கிற ஒரு இன்ஸ்பெக்டரு ஒரு போலீஸ்காரங்கிட்ட டீ எடுத்து கொடுன்னு சொல்கிறதுக்கு நினைக்கல. ஏன்? நம்ம பறையர், அவங்க வேற ஆளாக இருப்பாங்க, நம்ம காது படுவே கேட்பாங்க. ஒன்று. இன்னொன்று, ராயப்பேட்டாவில் ஒரு இன்ஸ்பெக்டரு, ஒரு எஸ்ஐ என் கையை பிடிச்சின்னு வந்தார். இது ஒரு பத்து வருஷம் இருக்கும். நான் சின்ன பையன். ஒரு கையை பிடிச்சியப்பா, இதெல்லாம் நீங்கள்லாம் இதெல்லாம் கொஞ்சம் இதெல்லாம் பார்க்கணும்பா, நீங்கள் நினைக்கிறீங்க ஸ்டேஷனுக்கு வந்தவுடனே எல்லாம் நம்மளாகிறான், நமக்கு வந்து ஏதாவது நம்ம நம்மளை திரும்புறானா பற்றியா நம்ம பக்கம் அவன் அவன் ஆளுங்க வந்தான்னா அவன் அவங்க ஸ்டேஷனில் இருக்கிறவங்களாம் எப்படி ஹெல்ப் பண்ணுறாங்க, நம்ம ஆளுங்க நம்ம வந்தவொடனே மூஞ்சி அப்படி திருப்பிடுறோம் பத்தியா அப்படின்னு நீங்களாம் நினைப்பீங்கப்பா. நீங்கள் வெளியில் நம்ம சாதாரண ஜனங்க சாதிய கொடுமை அனுபவத்தை விட அதிகமாக நாங்கள் காவல்துறையில் அனுபவிக்கிறோம் அப்படின்னு அவர் சொன்னார். பர்சனலாக சொன்னால் எங்கள் அப்பா ஒரு காவல்துறை அதிகாரி. எங்கள் அப்பா வந்து பர்சனலாக அவர் வந்து கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் அனுபவிச்சதெல்லாம் என்கிட்ட நிறைய சொல்லியிருக்காரு. அதால் காவல்துறையில் கடுமையான சாதிய துவேஷம் இருக்கிறது என்பதை பார்க்குறவங்க ஒத்துக்கணும்.
ம்.
இப்போது இந்த கடத்தல் விவகாரத்துக்கு வரேன். அந்த மாதிரி jaganmoorthy தப்பி ஓட்டம், jaganmoorthy கைது, jaganmoorthy ஆளை கடத்தினார், jaganmoorthy காரில் உட்கார்ந்து கொண்டு ஆளை கடத்தினார், அப்படி இப்படிலாம் கண்ட மேனிக்கு அன்னைக்கு செய்தி. உடனே அந்த செய்தியை பார்த்தோன்னே நான் நேரடியாக அவங்க வீட்டுக்கு போயிட்டேன். அங்கே போகும்போதே அந்த ரோடெல்லாம் பிளாக் பண்ணிட்டாங்க, ஜன ஜனங்க கூடுறாங்கன்னு.
ம்.
அதுக்கப்புறம் நான் வேறு ஒரு வழியாக போய் உள்ள வீட்டுக்கு போயிட்டேன்னு வச்சுங்க. அப்போது அப்போ எல்லோரும் அந்த நிர்வாகிகள்லாம் எல்லாம் பேசியிருந்தாங்க. அப்புறம் ஒரு ப்ரெஸ் மீட்லாம் கொடுத்தாங்க. அதில் நான் கூட பேசினேன். அப்போ தான் நான் முதல் முதலாக அப்போ தான் இந்த விஷயத்த சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு சம்மன் கொடுத்தா அவர் ஜெகன் அண்ணன் வரப்போகிறாரு, என்ன நாங்கன்னா ஓடி ஒளிகிற ஆளா? அம்பேத்கரின் சட்டத்தை மதிக்கிற அவரோட பிள்ளைங்க நாங்கள். ஆனால் இது வந்து ஒரு அதிகாரிக்குள் யார் அடுத்த டிஜிபியாக வருவது, இல்லை யார் உயர் பதவிக்கு வருவது என்பத போட்டியில் நடந்திருக்கிற விஷயம் இது. அதால் இதை நாங்கள் வந்து சட்டப்படி ஏற்றுக்கிறோம். இந்த மாதிரி இன்னைக்கு வந்து jaganmoorthy அவர்கள் ஆளை கடத்தினார், வந்து காரில் கடத்தினார், தப்பி ஓட்டம், பர்தா போட்டு ஓடிவிட்டார் அப்படின்லாம் இன்னைக்கு செய்தி போடுறீங்களே, இப்படி செய்தி போடுவதற்கு யார் அந்த சோர்ஸை கொடுத்தது? இப்போ தொலைக்காட்சி நிறுவனங்கள் அவங்களா எடுத்து போட்டுக்கினாங்களா? அப்போ இதை ஒரு திட்டமிட்டு ஒரு காவல்துறை தான் இந்த செய்தியை கொடுத்துருக்கணும். அப்போ ஏன் இந்த செய்தியை இன்னைக்கு கொடுக்குறீங்க? நீங்கள் இந்த அக்ரன்ஸு ஒரு ஏழாம் தேதி நடந்ததாக சொல்லப்படுகிறது, ஒரு பத்து நாளாக இந்த ஓடினுங்க சார் வெளியில் வராமையே. ஏன் வந்து பர்டிகுலர் டேல இதை கிளப்புறீங்க? அதுக்கு முன்னால் கிளப்பிருக்கலாமே, இல்லை அதுக்கு அடுத்த நாள் கிளப்பிருக்கலாமே. அன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் ஒரு பேரணி வைக்கிறாங்க, அந்த ப்ளூ நீலக்கோட்டு கோமாளி பேரணி ஒன்று. அந்த செய்தி வெளியில் வரக்கூடாது, ஒரு எஸ்சி செய்தி வெளியில் வரக்கூடாது. அந்த ஒரு எஸ்சி செய்தி வெளியில் வரக்கூடாதுன்னா இன்னொரு எஸ்சி செய்தியை இப்படி தூக்கி இதை கொஞ்சம் இறக்கணும்.
இது லாஜிக் இல்லையே.
வேற எப்படி?
இது என்ன சார் லாஜிக்கு?
சரி சரி நீங்கள் சொல்லுங்களேன், ஏன் பேரணி நடக்கிற அன்னைக்கு jaganmoorthyயை தேடி ஐநூறு போலீஸ் வரணும்? இது பத்து நாளாக ஓடிங்குதுல்ல, அதுக்கு முன்னால் வந்திருக்கலாம்ல, என்ன வாய்ப்பு?
அப்பதான் வாய்ப்பு கிடைச்சது. இது திமுக வந்து கூட்டணி கட்சியான திருமாவளவனுடைய அந்த மா பேரணியை சிதைக்க பிளான் பண்ணுமா?
இருங்க, சிதைக்க இல்லை, அந்த செய்தி வெளியில பெருசா வந்துடக்கூடாது
ஏன் வந்துட வந்தா என்ன, கூட்டணிக்கு தானே போலாம்.
சார். திரும்ப தானே சார் சொல்றாரு, நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம், எங்கள் பேர் அவர் சொன்னார்ல, எங்கள் பேரணிக்கு முதல்ல அனுமதியை தரல.
ஆமா,
யா என்ன இப்போ பேரணி நடந்தால் என்ன ஆகிட போகுது
நான் எல்லாருக்கும் தான் நம்ம பிஜேபிக்கும் தான் தரல.
சார்? பிஜே பிஜேபியும் திரும்பவும் ஒன்றா?
இல்லை திமுக இருங்க
சார் இது இது வந்து கவர்மெண்ட் சார், அட்மினிஸ்ட்ரேஷன்ல அது நடக்கிறது.
இருங்க, போலீஸ் தானா முடிவு எடுத்துருவாங்களா?
போலீஸ் வந்து அப்புறம் சி ஒன்னு ஒன்னையும் சிஎம்டியா கேட்பாங்க,
ஆ கேட்க மாட்டாங்களா? இப்போ இருங்க, இப்போ இப்போ இருங்க இருங்க சார்.
ஒன்னு ஒன்னையுமா சார் சிஎம்டியா கேட்பாங்க. இது அதிகாரிகள் மட்டத்தில் இருக்குது சார்.
இப்போ என்ன அது அது என்ன ஏதோ ப்ளூ கோட்டை போட்டு நாங்கள் பண்ணு கொஞ்சம் கத்தின்னு போக போகிறோம்.
தேசம் காப்போம் ஜனநாயகம் காப்போம்ன்றாங்க.
தேசத்தானே வருவாங்க. நான் கூட அது அது அர்த்தத்தை சொல்லலை, நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்களா? தேசத்தை காக்கிறதுக்கு ஒரு பத்து ஐம்பது பேர் ஒரு ஒரு பத்தாயிரம் பேர் போகிறாங்க. என்ன சார் பிரச்சனை அது சொல்லுங்கள்? திமுகவுக்கு எதிரானதா அது? போட்ட பன்னிரெண்டு தீர்மானங்களில் ஒரே ஒரு தீர்மானம் மாநில அரசை நோக்கி இருக்குன்னு சொல்லுங்கள். எல்லாமே மத்திய அரசு தானே சொல்கிறோம். நாங்கள் மேலே இருக்கிறவங்க தானே சார் சொல்கிறோம். ஏன் சார் கீழே பிரச்சனை? எங்கள் பேரணிக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. உயர்நீதிமன்றம் வந்து ரோட்டில் இருக்கிற கொடிங்கள்லாம் எடுன்னா விடுதலை சிறுத்தை கொடியாக வந்து எடுத்து பிடிங்கி போடுறான். ஏன் ஏன் மற்ற கொடியெல்லாம் பிடுங்கலாம், அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கிறேங்கன்றான். இதெல்லாம் யார் சொல்கிறது? யார் சார் சொல்கிறது?
ம் ஆமா.
திருமாவளவன் தானே சொல்கிறாரு. கொடியை உடைக்கிறது யார்? டெல்லியிலேருந்து மோடி அமிச்சாரா சிறப்பு தனிப்படையை? இங்கே இருக்கிற படை தானே சார், போலீஸ் படை தானே சார்.
இல்ல ஆட்சி மாறினாலும் அதிகாரிகள் அதே போன ஆட்சியில இருந்த அந்த மனநிலையோட இருக்காங்கன்னு அதையும் தனியா சொல்லியிருக்கேன். எந்த ஒரு இடத்தையும் ஒரு மு க ஸ்டாலினே கவர்மெண்டே சொல்லல.
சரி இருங்க, அதிகாரிகள் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு நீங்கள் ஆட்சியாளர்கிட்ட சொல்ல மாட்டீங்களா? இல்லை கூடவே நான் எப்போ நினச்சாலும் ஃபோன் பண்ணி பேசுவேன் அப்படின்னு சொல்கிறீங்களே, இது வந்து ஒரு கூட்டணி தர்மம் இல்லை. அப்போ இது எல்லாமே அரசாங்கமே பண்ணுது. அரசாங்கத்துக்கும் நம்ம முதல்வருக்கும் சம்மந்தம் இல்லை அப்படியா? இது இது என்னை விட மோசமாகுது. இது அரசாங்கத்துக்கும் முதல்வருக்கும் சம்மந்தம் கிடையாது. அவரு எங்கேயோ இருக்கிறாரு, அரசாங்கம் எங்கேயோ நடக்குது. எல்லா நடவடிக்கையும் அதிகாரிகளாக பார்த்து முடிவு பண்ணிக்கிறாங்க. அப்படி எடுத்துக்கலாமா? அப்போ தேவையில்லைல்ல அவரு. இருந்தாலும் ஒரு முதல்வர்னு ஒரு ஆள் வேணுன்றதுக்காக அதிகாரிகள்லாம் பார்த்து அவர் வச்சுருக்காங்க அப்படி சொல்ல முடியுமா? நான் கேட்குற ஒரே ஒரு கொஸ்டின், பேரணி நடக்கிற அன்னைக்கு மூர்த்தி அண்ணனை பிடிக்கிறதுக்கு நாங்கள் போகிறோம் இல்லை கைது பண்ண போகிறோம்னு ஏன் போனீங்க? மறுநாள் போக வேண்டியது தானே? ஒரு நாள் என்ன சார் ஆயிடுச்சு சொல்லுங்கள்? பத்து நாள் விட்டுறீங்க, பத்து பதினஞ்சு நாள் இது நடந்துனே இருக்குது சார். ஏன் சார் வந்து அன்னைக்கு போகிறீங்க?
சரி, இந்த கைதுனால ஒன்னும் அவருடைய பேரணியை வந்து அப்படியே ஒன்னும் மூடி மறைக்கலாம் பண்ணலையே, அதுவும் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு தான் இருக்கு.
இல்லை இல்லை, அது பேரணி போச்சு. செய்தி நிறுவனங்களை எதை பெருசுப்படுத்துச்சு?
ம்.
மூர்த்தி அண்ணன் விஷயத்தை தானே பெருசு பண்ணாங்க.
ம்.
இப்போ சார் ஒரு இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரு ஏடிஜிபி சார் நேரடியாக எனக்கு அவருக்கு தெரியும் சார். நான் வந்து இந்த நம்ம பட்டினப்பாக்கத்தில் ஒருத்தன் போலீஸ் அடித்து கொன்னாங்கல்ல, தலைமைச் செயலக காவல் நிலைய பகுதியில் விக்னேஷ் நினைக்கிறேன். அந்த விக்னேஷோட கேஸுக்கு நான் இன்னொரு குறிஞ்சாங்குளம் கேஸுக்கு நான் இயரிங் போயிருக்கேன். குறிஞ்சாங்குளமும் கண்ணப்பன் மீது கொடுத்த புகாருக்கு நான் வந்து இயரிங் போயிருக்கேன். அன்னைக்கு இவர் வந்தார். டிஜிபிக்கு பதிலாக இவர் வந்து ஆஜராகிறார். ரொம்ப நேரம் என்கிட்ட பேசியிருந்தார்.
அவ்வளோ குறையாக சொன்னார். போலீஸில் எப்படி ஜாதி இருக்குது. நான் சொன்னது மாதிரி எங்கள் அப்பா போலீஸ்னு அவர் கொஞ்சம் பர்சனலாக நெருங்கி அந்த மாதிரி பேசினார். அதுக்கப்புறம் வாங்கினார். நான் அதுக்கப்புறம் போகலை, நான் அதை விட்டுட்டேன். அவர் எங்கே இருக்காருன்னு நானே போய் பார்க்கலன்னு வச்சுக்கிறேன். அப்போது ஒரு மேட்ரு இப்படி தான் ஒரு ஓப்பனாக பேசும். ஒரு மேட்ரு, ஒரு கல்யாணம் பண்ண ஜோடி, இதை பிரித்தா இவ்வளோ பணம் அப்படி தானே நீங்கள் எல்லாம் பேசுகிறாங்க.
ம்.
ஒரு அதிகாரிக்கிட்ட வருது, என்னது பிரித்தா பணமா, ஏய் வே டிரைவரே வண்டி எடுத்துட்டு போ அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா சார்? ஒரு மேட்ரை பண்ணோம்னா ஒன்று சக்ஸஸ் ஆகும், இன்னொன்று ஃபெயிலியர் ஆகும். ஃபெயிலியர்னா ஃபெயிலியர் இல்லை, அது வெடித்து பூமாகி நமக்கு எதிராக வந்து நிற்கும். ஒன்று சக்ஸஸ் ஆகும். சக்ஸஸ் ஆனால் நீங்கள் சொல்கிறீங்கல்ல அவ்வளோ இவ்வளோன்னு, அது வரும். சக்ஸஸ் ஆகலைன்னா சக்ஸஸ் ஆகலை இல்லைங்க முடியாதுங்க, அதோட அமுந்துராது. அது வெடித்து பெருசாகி இதை சம்மந்தப்பட்டவர்கள்லாம் பிரச்சனைக்குள்ளாக்கப்படுவார்கள். அப்படி இருக்கிற போது ஒரு ஏடிஜிபி ரேங்கில் இருக்கிறவர் ஒரு எட்டு மாதத்தில் ரிட்டையர்ட் ஆக போகிறாரு. அடுத்து ஜூன் ஜூலையில் டிஜிபி வந்து பதவி முடிக்கிற போது அடுத்த வாய்ப்பு இவருக்கு, சீனியர் இவர் தான் அப்படிங்கிற நிலையில் இருக்கிற ஒரு டிஜிபி வச்சுப்போம், வருங்கால டிஜிபி. ஒரு டிஜிபி நினைச்சாருன்னா தமிழகத்தில் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். அது மாதிரி பெரும்பாலும் நிறைய பேர் செய்ய மாட்டாங்க. நான் சொல்கிறேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அந்த பவர் அவ்வளோ பெரிய பவர். அது ஒரு முதல் கிட்டத்தட்ட ஒரு முதல்வருக்கான பவருங்க அது. அப்படி இருக்கிறவர் ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு நமக்கு இது வரப்போகுது, ஏன் இந்த நேரத்தில் நம்ம வந்து இந்த மாதிரியான விஷயத்தை பண்ணணும்னு யோசிப்பாரா? யோசிக்க மாட்டார். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சாதாரண ஒரு இன்ஸ்பெக்டர்கிட்ட போய் இந்த விஷயத்தை கொடுத்தா கூட அவரோட ஜீப்பை அவர் கொடுக்க மாட்டார். மாட்டிட்டோம்னா மொத்தமாக எல்லாமே போயிடுன்று சாதாரணமாக தெரியும். இல்லை நம்ம ஒருத்தனை போய் ஒரு ஒருத்தனை மிரட்டணும். நம்ம நண்பர் ஒருத்தன் போலீஸில் இருக்கிறான், ஏய் மாப்பிள்ள வாடானே, நான் போலீஸ் விட்டு போட்டு வந்து எப்படி மிரட்டுறேன் பாரு அப்படின்னு வருவானா சார்? சாதாரண போலீஸ் வருவாங்களா? எவனா போட்டா கோட்டா போட்டு முடிச்சிட்டான்னா கொடுக்குற கால் வஞ்சி கயிறும் போயிடும், மானம் கட்டு மரியாதை கட்டு பேப்பரில் போட்டுருவான் படத்தோட அப்படின்னு தானே போலீஸுன்னு சொல்லுவோம். ஒன்றா சரக்கு இறக்க போட்டு மப்பியில் இருந்தா ஒன்றா ஏ மாப்பிள்ளை வாடான்னு ஒன்றா போவாங்களே தவிர சுய நினைவோடு இருக்கிற ஒரு போலீஸ் இந்த மாதிரி நேரடியான விஷயத்தில் மாட்ட மாட்டான். ராபர்லாம் அடிக்கிறாங்களா, அது ஒருத்தர் ரெண்டு பேர் ஏதோ பண்ணுறான்னு வச்சுங்க.
ம்.
சஸ்பெண்ட் ஆன போலீஸ் அந்த உடுப்பை பொண்ணு தப்பு பண்ணும். பெரும்பாலும் சர்வீஸில் இருக்கிற போலீஸ் அந்த உடுப்பை போடணும் அந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது அவங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பை உண்டாக்கும் தெரியும். அப்படி இருக்கிற நிலையில் ஒரு டிஜிபி ஒரு பையனை கடத்துவதற்கு இல்லை ஒரு காதல் ஜோடியை பிரிப்பதற்கு அவர் வண்டியை அனுப்பிச்சிருப்பாரா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கொஸ்டினை இது வரைக்கும் யாருமே கேட்கல. இவன் என்ன சொல்றான், டிஜிபி வண்டியில் ஜெகன் அண்ணன் இருந்தார், சப்போஸ் அந்த காதல் ஜோடி அங்கே இருந்தா ஆணவ கொலை பண்ணியிருப்பாங்க என்னமோ கூடவே இருந்து இவனுங்க அந்த வண்டி பின்னாலே கேமரா வச்சுன்னு போன மாதிரி இன்னைக்கு பேசுகிறவன் எல்லாம் வந்து பண்ணியிருப்பாங்க, காசுக்காக இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல. இதில் என்ன நடந்திருக்குன்னா, ஏடிஜிபி பண்ண ஒரு தவறு அந்த வண்டியை கொடுத்தது.
ம்.
ஒருத்தவங்க வேண்டியவங்க ஒரு வண்டி கேட்குறாங்க. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இந்த மாதிரி சென்னைக்கு வந்திருக்கேன், கோயிலுக்கு போகணும், ஒரு வண்டி கொடுங்க அப்படின்னு கேட்டதற்கு அவர் வந்து கோயில் தானே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அவர் யோசித்திருக்கலாம். ஒரு டிஜிபி சொன்னால், யாராவது ஒரு ஏசிக்கிட்டே எஸ்பிக்கிட்டே சொன்னால் ஒரு நாலு வண்டி அனுப்பியா அப்படின்னா ஏதாவது ஒரு டிராவல்ஸில் ஒன்றா காசாக கொடுக்க போகிறாங்க, ஒரு டிராவல்ஸ் சொல்லி ஒரு நாலு வண்டியை அனுப்ப போகிறாங்க.
ம். ம்.
இவர் ஏதோ ஒரு சின்ன தவறு இல்லை, அவர் அந்த அந்த அப்போ என்ன மைண்ட் செட்டில் இருந்தாரோ வண்டியை எடுத்து போயான்னு சொல்லியிருக்காரு. அந்த வண்டியை எடுத்துன்னு போனவங்க இந்த மாதிரியான ஒரு விஷயத்தோட ஒரு சப்ஜெக்டோட வந்திருக்காங்க. அவங்க போய் பார்க்குறாங்க, அவங்க வீட்டில் யாரும் இல்லை, அந்த பையனை கூட்டுக்கிறாங்க. அப்போது இந்த ஏரியா இப்போ நீங்கள் பொதுவாக உங்களுக்கு தெரியும்
இல்ல, அவ்வளவு நேரமா காரை விட்டுட்டு அவரு ஏடிஜிபி இருப்பாரு.
சார், அவர் தான் கோயிலுக்கு போகிறேன்றாங்க, ஒரு நாள் கூட ஆகும், ரெண்டு நாள் ஆகும், எடுத்து போமான்னு சொல்கிறாரு. வேற என்ன இதில் சார்?
இது எப்படி சார் நம்புற கதையா இருக்கும்?
அதுதான் தப்புன்ற நான். அதுதான் ஏடிஜிபி செய்த தவறு. அவர் என்ன பண்ணியிருக்கணும், எதையாவது யாருக்கிட்டயாவது சொல்லி கீழே இருக்கிற அதிகாரிகளை சொல்லி ஒரு டிராவல்ஸ் ஒரு ஒரு வண்டி எடுத்து கொடு அப்படின்னு தான் இன்னைக்கு ஏடிஜிபி மாட்ட வேண்டிய அவசியமே இல்லை.
ம்.
அவர் தப்பு பண்ணியிருக்காரு, ஒரு சின்ன தப்பு பண்ணியிருக்கிறார் சார். நீங்கள் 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 பொது சார், நீங்கள் ஒரு ஆஃபீஸர் சார், உங்ககிட்ட ஒரு மேட்டர் கொடுக்குறாங்கன்னா உடனே உங்கள் வண்டியை நீங்கள் அமுச்சு அந்த பையனை தூக்கிட்டு வந்தீங்களா சார்? ஒரு எஃப்ஐஆர் போட்டால் எடுத்துகிட்டு வரலாம். இன்னொரு ஏரியாவில் போய், இன்னொரு சரகத்தில் போய், இன்னொரு லிமிட்டில் போய், இன்னொரு ஸ்டேஷன் லிமிட்டில் போய் வண்டி அமுச்சு நீங்கள் தூக்கின்னு வர சொல்லுவீங்களா சார்? சாதாரண ஒரு போலீஸ் செய்யுமா சார் இதை? அப்போ எப்படி சார் டிஜிபி ஆக போகிறவர் செஞ்சிருப்பாருன்னு நீங்கள் சொல்கிறீங்க? வண்டி கொடுத்தது தப்பு, ஏதாவது டிராவலர் சொல்லி கொடுத்துருக்கணும் வண்டியை. அப்போ அந்த வண்டி மிஸ்யூஸ் செய்யப்படுது. இப்போ நம்ம ஒரு ஒரு இடத்துக்கு ஒரு விஷயம் ஒருத்தரை விசாரிக்கணும்னு வச்சுங்க. இப்போ ஒன்றும் இல்லை சார், நம்ம வண்டியை ஒருத்தர் திரும்பி போயிட்டான் சார், நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம வண்டி ஒரு ஏரியாவில் ஓடுதுன்னு நமக்கு தெரிய வருதுன்னு வச்சுங்க, ஒன்று போலீஸ்கிட்ட போவோம். அப்படி இல்லைன்னா சரி நம்ம யா யார் அது வண்டி எடுத்து போய் ஓட்டுங்கிறான், இந்த மாதிரி போரூர் பக்கம் போரூர் பக்கம் யார் இருக்கிறான்னு நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது அம்பேத்கர் இயக்கம் நடத்துகிறவங்க. இப்போ அம்பேத்கர் இயக்க ஆளுங்களாக தான் யாராவது அம்பேத்கர் இயக்கம் நடத்துகிறவங்க, இல்லை எம்எல்ஏ, இல்லை திமுக எல்லாம் வட்ட செயலாளர் யாராவது இருக்காங்களா தெரியுமா அப்படின்னு தானே விசாரிப்பது இயல்பு தானே. அப்படி விசாரிக்கிற போது அந்த பகுதின்னா சரி ஜெகன் அண்ணன் புரட்சி பாரதம் அப்படின்னு ஜெகன் அண்ணன் சம்பந்தப்பட்டவர்களை அவர்கள் அணுகி இருக்கலாம். இப்போ அதில் வந்து ஒரு சரத்துன்னு ஒரு அட்வொகேட் மாட்டிருக்காரு. சரி சரத்து கூட சொல்லியிருக்கலாம், நான் சொன்னால் எங்கள் அண்ணன் எது ஒன்றாலும் செய்வார், எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், விஷயம் முடிஞ்ச பிறகு அண்ணன்கிட்ட சொல்லிக்கலாங்க, நான் பார்த்துக்கிறேங்க, நான் இந்த மாதிரி நிறைய செஞ்சுருக்கேங்க வாங்கன்னு கூட அவங்க போயிருக்கலாம்.
ம்.
இதில் கூடுதலாக இவங்க என்ன சொல்லுவாங்க, ஜெகன்மூர்த்தியும் ஏடிஜிபியும் ரொம்ப நேரம் பேசியிருந்தாங்க.
தலைமறைவர் ஆயிட்டார் நடுவுல jaganmoorthy அவர்கள்.
யாரு இவங்க சொல்லுவாங்க, தலையெல்லாம் தலையை வீட்டில் வச்சு தானே அவர் தனியாக போனார், தலைமுறை விட சார் இவனும் இவனே பர்தா எடுத்து கொடுத்த மாதிரி பர்தா போட்டுக்கொண்டு தப்பினார். எப்படி சார் இது? நீ பாத்தியா? அப்போ ஒரு எஸ்சின்னா நீங்க என்ன வேணாலும் பேசிடலாம்.
இல்ல கூப்பிட்டா வந்துடலாம்ல, அதுல இப்போ அரெஸ்ட் பண்ணா வந்துடும்.
எங்க நீ கூப்பிட்ட
அவ்வளவு பேரை எதுக்கு கூட்டி வச்சுக்கிட்டு, எதுக்கு கிரௌடு ஃபர்ஸ்ட்?
சார்? நீ நீ ஏன் சார் கூப்பிடல? நான் சொல்றது ஒரே ஒரு எஸ்ஐ அமிச்சு ஒரு சம்மனை கொடுத்துருந்தா சம்மன் டேட்டை பார்த்துட்டா நீங்க வந்துட்டு போறாங்க.
சார் அது வந்து சட்ட ரீதியா சந்திக்க வேண்டியது.
ஆ
எதுக்கு அவ்வளவு கிரௌடுங்கிறான்?
நீ ஏன் க்ரௌடா வந்த? இப்போ க்ரௌடுன்னா இப்போ நீங்கள் இப்போ வந்து jaganmoorthy அண்ணா வந்து ஒரு வழக்கறிஞர்கள் மாநாடு ஒன்று நடத்தினார்.
ம்.
எங்கே நடத்தினாரு? நம்ம கலைவாணர் அரங்கில்.
ம்.
அந்த அரங்கமே நிரம்பி விழிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேர் வக்கீல் இருந்தான்.
ம்.
அந்த ஐயாயிரம் பேரில் முக்கால்வாசி பேர் மூர்த்தி அண்ணனாலையும் ஜெகனாலையும் ஜெகன் அண்ணனாலையும் வழக்கறிஞராக ஆனவங்களாக இருப்பாங்க. கட்சி வழக்கறிஞர்கள்னு வச்சுங்களேன். அப்போது அண்ணனுக்கு ஒரு பிரச்சனை, தலைவருக்கு ஒரு பிரச்சனை, கட்சி தலைவருக்கு ஒரு பிரச்சனைனா இயல்பாக வரத்தானே சார் செய்வோம். நீங்கள் காசு கொடுத்தா தான் வருவீங்க, நீங்கள் கூலிக்கார கும்பல். அவங்க அப்பா ஐயா மாவட்ட செயலாளருக்கு பிரச்சனைனா வரணுமா, ஏன் அமைக்க வச்சுன்னுக்கிறாரா, கொடுப்பாரா அப்படின்னு மற்ற கட்சிகளை கேட்கலாம் சார். இது ஒடுக்கப்பட்ட மக்களின் சமூகத்துக்கான விடுதலைக்கான ஒரு இயக்கம். என்ன அண்ணன் படிக்க வச்சிருக்காரு, எங்கள் அப்பா அண்ணன் படிக்க வச்சிருக்காரு, எங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அண்ணன் தான் வந்து நின்னாருன்னும் போது, அண்ணனுக்கு ஒரு பிரச்சனைன்னும் போது இயல்பாக தம்பிகள் வருவது இயல்பு தானே. நாங்கள் கூலி ஏதோ கூலிக்கு காசை ஆளை கூப்பிட்டு வீட்டாண்டை நிறுத்தி க்ரௌடை காட்டிட்டான்னு மாதிரிலாம் நீங்கள் பேசுகிறீங்க. ஒரு வக்கீல்கள் மாநாடு நடத்தின கட்சிக்கு ஒரு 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 அட் அ டைமில் ஒரு நூறு பேர் நூறு வக்கீல் கூட வரலாம், அப்புறம் என்னத்துக்கு சார் அது?
ம்.
அப்படி இயல்பாக வராங்க. இவர் யாரையாவது ஃபோன் போட்டு எல்லாரையும் கூப்பிட்டாரு. எல்லாரும் டிவியில் பார்க்குறான், jaganmoorthy அவர்கள் வீட்டை வந்து முந்நூறு நானூறு போலீஸ் சுற்றி வளைச்சிடுச்சு அப்படின்னா என்னடா பிரச்சனை அப்படின்னு இயல்பாக ஒரு அண்ணனுக்கு என்ன பிரச்சனை, தம்பி வரான், வரத்தானே செய்வான். நீங்கள் இவ்வளோ விவரமெல்லாம் எல்லாரும் பேசுகிறாங்கல்ல, ஒரு சம்மனை கொடுத்துருந்தா அவர் பண்ணு வந்திருக்க போகிறாரு, ஏன் நீங்கள் கொடுக்கல? ஒரு ம ஒரு மனுஷனை விசாரிக்க தானே போனீங்க, எதுக்கு நீங்கள் ஐநூறு பேர் போகிறீங்க, முந்நூறு பேர் போகிறீங்க சொல்லுங்கள், இதுக்கு சொல்லுங்கள் சார். இல்லை நான் ஐநூறு பேராக வந்தால் தான் நான் வந்து விசாரணைக்கு வருவேன்னு அவர் சொன்னாரா? ஒரு ரெண்டு பேர் போய் இது மாதிரி அதிகாரிகள் யாருன்னா பேசியிருந்தா கூட அண்ணா வந்து விசாரணைக்கு வந்திருக்க போகிறார் சார். விசாரணைக்கு உட்படாதவங்க யாரும் கிடையாது சார். கோர்ட்டுக்கு போனால் கூட நீங்கள் விசாரணைக்கு ஒத்துழைப்புக்கு தாங்கன்னு தான் கோர்ட்டு சொல்லுன்றது எங்களுக்கு தெரியும்ல சார். அவரும் ஒரு அட்வொகேட் தானே சார் மூர்த்தி அண்ணனும். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு சீனை கிரியேட் பண்ணுறீங்க. இந்த சீன் எதனால் வந்ததுன்னா மேபி அந்த ஏடிஜிபியால் கூட வந்திருக்கலாம்ன்ற ஒரு சந்தேகம் கிளம்புதில்ல. ஏன்னா நான் திரும்ப திரும்ப சொல்கிறது தான், ஒரு ஏடிஜிபி டக்குன்னு ஒரு மேட்ருன்னொடனே காசு வருதுன்னொடனே வண்டி எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லவே மாட்டார் சார். ரிட்டையர்ட் ஆக போகிறவர், டிஜிபி ஆக போகிறவர் எப்படி சொல்லியிருப்பாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இல்லை நீங்கள் எஸ்சிங்கன்னா அவ்வளோ விவரங்கிட்ட தான் இருப்பீங்கன்னு சொல்லிட்டுங்க, அவர் அமைச்சிருப்பாருன்னு நம்ம ஒத்துக்கலாம்.
ம்.
அப்போது இதில் ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்குல்ல.
ம்.
இப்போ இன்னைக்கு வந்து அந்த அம்மா சொல்லுது, அந்த காதல் ஜோடி சொல்லுது, திருமணம் சொன்னாங்க, அந்த பையனும் சொல்கிறான், ஒரு ஜெகனனுக்கு அது சம்மந்தம் இல்லைன்னு.
ம். ம்.
ஆனால் நேற்று வரை இப்போ இப்போ மணி மூணு மூணு மணி, அதில் ரெண்டு மணிக்கு ஏதாவது ஒரு வீடியோ அப்லோட் ஆகியிருந்தா கூட jaganmoorthy யார் தெரியுமா? அவர் பெரிய கட்டா பஞ்சாயத்துக்காரர், அவர் எம்எல்ஏ ஆனது இதுக்கு தானா, அவரோட சொத்து மதிப்பு என்ன தெரியுமா, அப்படி இப்படின்னு எப்படி கூட இருந்த மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. அப்போது இதில் உங்கள் உள்ளுக்குள்ளே இருக்கிற சாதிய வக்கர புத்தி தானே இதில் தெரியுது.
யாரை கேக்குறீங்க அத?
பொதுவாக இதை பேசுகிறவன் எல்லாருமே jaganmoorthyக்கு எப்படி அவ்வளோ சொத்து வந்தது?
ம்.
ஏன்டா மூர்த்தி என்ன ஒரு ஹிஸ்ட்ரி சொல்லுவாங்க சார், சேக்கு தமிழ் தான் சொன்னார்.
ம்.
அவரும் மூர்த்தி அண்ணனும் ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்களாம். அப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு பெரிய தொழிலதிபர் அந்த அரக்கோணம் பக்கத்துக்காரு, அவருக்கு வந்து பிறந்த நாள் விழா பண்ணுது. உடனே அந்த நோட்டீஸ் கொடுத்த உடனே அவருக்கும் சேக்கு தமிழரசனுக்கும் பழக்கம் இல்லை பொழுது, அவருக்கும் மூர்த்தி அண்ணனுக்கும் பழக்கம். அப்போ என்ன பண்ணுறாரா மூர்த்தி அண்ணன், என்ன இந்த ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வந்துருங்கண்ணே அப்படின்னு ஒரு சேக்கு தமிழரசன் சொல்லியிருக்காரு. சரி மூர்த்தி நானும் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து பதினாலு நாள் கேப்பில் அப்புறம் அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து சேக்கு தமிழரசன் போயிட்டு இருக்கிறாரு. ஒரு மூர்த்தி அண்ணன் போகலையா. அப்புறம் என்னடா அது இவருக்கு தானே பழக்கம், இவர் நம்மளை வர சொல்லிட்டு இவர் பேர் வரல அப்படின்ட்டு இவர் கொஞ்சம் அப்படி மனம் வருந்தி வந்துட்டுக்கிறார் சார். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பார்க்கும்போது, ஏய் என்னப்பா அவர் இப்படி தான் பேச, என்னப்பா என்னைய வர சொல்லி நீ வரல, அப்படி இல்லைண்ணா இப்படி இல்லைண்ணா ஒன்றும் இல்லைண்ணா, டீசல் போட்டு வர்றதுக்கு காசு இல்லைண்ணா, அறநூறுரூவா டீசல் போட்டு வர்றதுக்கு காசு இல்லை, யாருக்கிட்ட கேட்குதுன்னு தெரில, அதான் நான் வரல அப்படின்னு மூர்த்தி அண்ணன் சொன்னதா சேக்கு தமிழரசன் சொன்னார். அவ்வளோ பெரிய தலைவர், ஏன் ஒரு அறநூறுவா இல்லையான்னு எவனும் பரி பறிஞ்சு பேசலையே, அவர்கிட்ட பணம் இருக்குதான்னு எவனும் கேட்கலையே. ஏதாவது ஒரு பிரச்சனைனா யாரையாவது கூப்பிட்டு டீசல் போட சொல்லுவார், எங்கன்னா போகிற வேலையை எவனா சோறு வாங்கி கொடுத்தா சாப்பிடுவார். அப்போ யாரும் அவர் மேலே இறக்கப்படல. ஒரு எம்எல்ஏ ஆன பிறகு கொஞ்சம் வசதி வாய்ப்பு வரதான் செய்யும், ஏதாவது பிஸ்னஸ் பண்ணியிருக்கலாம், கொஞ்சம் வசதி தான் செய்யும். உடனே எப்பட்றா அவருக்கு சொத்து வந்தது? இரநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்களை எண்ணுமா எல்லாருக்கும் எப்படா சொத்து வந்ததுன்னு? கருணாநிதி குடும்பத்துக்கு எப்படா இவ்வளோ கோடிங்களை சொத்து வந்ததுன்னு எவனா கேட்போமா சொல்லுங்க? ஒரு ஐநூறு கோடி ஆயிரம் கோடி நீங்கிறாங்கல்ல கலாநிதி தயாநிதி, கேட்போமா? அப்போ இவரோட வக்கிர புத்தி எப்படி இருக்கு பாருங்க சார். கோர்ட்டுக்கு எவிடன்ஸ் தான் முக்கியம். சம்மந்தப்பட்டவர்களே இவர் இல்லைன்றாங்க சார். இவன்லாம் உட்காந்து இவர் இருக்காரு, ஜெகன் இருக்காரு, ஜெகன் இருக்காரு. இன்னைக்கு வந்து ஜெகனோட அண்ணனோட மகள் அப்படியே மூர்த்தி அண்ணன் பார்க்குற மாதிரி இருக்குது. என்ன வேகம், என்ன கோவம், என்ன திமிரு, என்ன ஸ்டைல் அது, அந்த கர்வம் அந்த கோர்ட்டுக்குள்ளே வர்றத இதெல்லாம் இவனுங்க பார்க்குறானுங்களே சார். ஏய் எஸ்சி பிள்ளைங்க பற்றியா என்ன திமிரு பற்றியா அப்படின்ற எரிச்சல்ல இருந்து அவருக்கு அவ்வளோ சுத்துக்குது, இவ்வளோ சுத்துக்குது, அப்படி இருக்குது இப்படி இருக்குது, இவரெல்லாம் பிடிச்சி அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு நீங்கள் பேசுகிறாங்க. அப்போது இப்போ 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 ஜெகன் பார்ட்டுக்கு வரும். ஜெகன் அண்ணனே இந்த விஷயத்தில் இன்வால்வ் ஆகியிருந்தா நேரடியாக போவாரா சொல்லுங்க?
அது மாதிரியான வாய்ப்பு இல்லைல்ல. இவனுக்கு உடனே ஒரு ஒரு அந்த பையன் என்ன சமூகம்னு கூட இவனுக்கு தெரியல. ஒரு தலித்துக்கு எதிராக ஒரு தலித் வந்து நின்னார், இதுக்கு தானே ஒரு தலித் எம்எல்ஏவா அப்படின்னு ஆள் ஆளுக்கு இஷ்டத்துக்கு கதை அளந்து விடுறது. அப்படி விட்டு இன்னைக்கு வந்து விசாரணைக்கு போய் ஒரு ஒன்பது மணி நேரம் விசாரணைக்கு போயிட்டு அவர் நார்மலாக தான் இருக்கிறார். சார் நீங்கள் இப்போ ஒரு ஒரு விஷயம் சார், இந்த மாதிரி விஷயங்களை ஹேண்டில் பண்ணுறது ஒன்றும் புதுசு இல்லை இல்லைல்ல. அப்போ ஹேண்டில் பண்ணும்போது இதை சரியாக நேக்கா தானே பண்ணியிருப்பாங்க யாராக இருந்தாலும். இப்படி பொசுக்குன்னு இவங்களா போய் மாட்டிக்கிற அளவுக்கா சார் ஒரு விஷயத்த பண்ணுவாங்க? அதுலேருந்தே தெரிய வேணா இது இவர்கள் நேரடியாக இன்வால்வ் ஆன விஷயம் இல்லை, இதுக்கு பின்னாடி ஏதோ இருக்கிறது, அந்த வளையத்துக்குள் இவர்களை சிக்க வைக்க பார்க்கிறார்கள் அப்படின்னு.
ம்.
அவ்வளவு கூட்டம் நிற்கிதே, எப்படி சார் வந்தான்? உங்களுக்கெல்லாம் தெரியாது அந்த கூட்டம் வந்து உண்மையை மறைச்சிட்டு வந்து நிற்கிதா? எதுக்கு நீதிமன்றத்துக்கு அவ்வளோ வக்கீலுங்க வந்தாங்க? ஏன் வக்கீலுயா ஏன்னா அண்ணன் போய் இப்படி பண்ணிட்டுக்கிறாரு அப்புறம் அப்படின்னு கூட நின்றுக்கலாம்ல, ஏன் வராங்க? அப்போது இவங்க பட்டியல் சமூகத்து மக்களை அசிங்கப்படுத்தணுன்றதுக்காக, ஒட்டு அந்த தலைவர்களை அசிங்கப்படுத்தணுன்றதுக்காக ஒட்டுமொத்த இந்த சமூகத்தையும் இவங்கெல்லாம் இப்படி தான் அப்படின்னு இன்னைக்கு பல பேர் இன்னைக்கு பேசுகிறாங்க. அதால் இது வந்து யாருக்கோ வைக்கப்பட்ட, இப்போ இதையும் செட் பண்ணி இவங்க அனுப்பலை. அதாவது ஏடிஜிபி ஜெயராமன் மீது அவதூறு பரப்பணும், அவரை கிழுத்து கீழே விடணும்னு இவங்க செட் பண்ணியும் யாரும் எதிராளிகள் இதெல்லாம் செய்யலை. இயல்பாக ஒரு விஷயம் நடக்குது, அந்த விஷயத்தில் தெரிஞ்சோ தெரியாமலோ இவர் வந்து ஒரு வகையில் உள்ள லிங்காக வர்றாரு. இதை வந்து விட்டுவிடக்கூடாதுன்னு மற்றவர்கள் பயன்படுத்தி தான் இந்த விஷயத்தை பூஸ்ட் பண்ணி ஒரு கல்ல ரெண்டு மூணு மாங்கான்ற மாதிரி அந்த விடுதலை சிறுத்தைகள் பேரணி செய்தியை மறைக்கணும். வந்து ஏடிஜிபி ஜெயராமன் அந்த துறை சார்ந்தும் ஏதோ விஷயம் நடந்திருக்கு. இப்போ ஜெகன் அண்ணன் அதிமுக கூட்டணியில் இருக்காரு. அப்போது என்னத்துக்கு ஒரு ஜெகன் ஒரு ஆள் வெளியில் உழவணும், ஏதாவது ஒரு கேஸை கேஸை போட்டு தேர்தலில் நிற்க முடியாத அளவுக்கு ஏதாவது பண்ணிக்கின்னு ஏதாவது ட்ரை பண்ணிட்டோம்னா ஒட்டு மொத்தமாக இந்த பட்டியல் சமூக மக்களுக்கான பிரதிநிதிகள் யாரும் இல்லாமல் நம்மக்கிட்ட இருக்கிற ஆளை வச்சு கூட ஏதாவது தீ தூக்கி தேடி ஓட்டை வாங்கிக்கலான்ற ஒரு திட்டமாக கூட இருக்கலாம். ஒரே கல்லில் ஒரு மூணு மாங்காய் அடிக்க பார்த்தாங்க, ஒன்றும் எந்த மாங்காயும் விழுந்த மாதிரி தெரிந்து கீழே பார்த்தா ஒரு மாங்காயும் காணும்.
ம். நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி.